ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளைக்கு நமக்கு வந்து PGTRB exam இருக்குது. ஸோ தேர்வுக்கு போகும்பொழுது என்ன கொண்டு போகணும், ஸோ அங்கே வந்து எப்படி எக்ஸாம் இருக்க போகுது அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் நம்ம winxclass Academy சார்பாக நாளைக்கு PGTRB எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் All the best சொல்லுறதுக்காக இந்த வீடியோ வந்து நாங்கள் மேக் பண்ணியிருக்கோம். சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு hallticket என்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்க, ஸோ நாளைக்கு எக்ஸாமை எப்படி நம்ம வந்து போகிறதுக்கு முன்னாடி என்ன கொண்டு போகணும், அங்கே எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு hallticket இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சரியாக பார்த்துருப்பீங்க, செக் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது இஷ்யூ இருந்தால் கூட நம்ம TRBக்கு நேராக வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சிருப்பீங்க இல்லையா நாளைக்கு எக்ஸாம். சரி ஓகே, அந்த இதை பற்றி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஸோ நமக்கு வந்து என்னது, நாளைக்கு 12/10/2025 எக்ஸாம் இருக்குது. ரிப்போர்ட்டிங் டைம் வந்து 8:30ன்னு சொல்லியிருக்காங்க. கேட் க்ளோசிங் டைம் வந்து 9:30 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா காலையில் 10 மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, 1:30 மணிக்கு வந்து முடியும். இது மேக்ஸிமம் எல்லா கேண்டிடேட்டுக்குமே. மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூடுதலாக 2 மணிக்கு வந்து எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறது என்னமோ 10 மணி தான், ஆனால் அதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கேட் க்ளோசிங் டைம் கொடுத்துருக்காங்க. ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம வந்து போகணும், ரைட்டா? அப்போ 9:30க்கு போயிடலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ரிப்போர்ட்டிங் டைம் போகிறது தான் வந்து சரி. ஏன் அப்படின்னா நீங்கள் 9:30க்கு போகலான்னு நினச்சிட்டு போயிட்டு அங்கே 9:31 32 ஒரு நிமிடம் 2 நிமிடம் லேட் ஆனாலும் நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. இது நம்ம TNPSC மற்ற எக்ஸாமெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் 9:30 கேட் க்ளோசிங் டைம் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் ஷார்ப்பாக 9:30க்கு போகலான்றதை எண்ணாமல் ஒரு 9 மணி அல்லது 8:30 ரிப்போர்ட்டிங் டைம் 8:30க்கே நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டருக்கு வந்து ரீச் ஆகிற மாதிரி பார்க்குறங்க. அதுதான் வந்து பெட்டர். 8:30க்கு எக்ஸாம் சென்டருக்கு போயிடணும். அங்கே போயிட்டு கூட நீங்கள் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெல் அடிச்சாங்கன்னா உள்ளே போகிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, ரைட்டா? ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க. எக்ஸாம் சென்டர் வந்து பக்கத்தில் போட்டிருந்தா ஓகே, ரொம்ப தூரமாக போட்டிருக்காங்க, இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டில் போட்டிருக்காங்க, அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்கன்னா எக்ஸாம் சென்டர் பர்டிகுலராக எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போய் ரீச் ஆகணும், பஸ் வசதி இருக்கா, இல்லை பைக்கில் போனாமா, கூட யாராவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டு போகலாமா, இது போன்ற முன் யோசனைகள் பண்ணி கரெக்டான டைமுக்கு வந்து போய் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். சில எக்ஸாம் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கும். ஒரு சிலதெல்லாம் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் முன்கூட்டியே அந்த எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்குன்னு இந்த hall ticket இல் பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கு எப்படி போய் ரீச் ஆகுறங்க, எந்த டைமுக்கு நம்ம வந்து போக போகிறோன்றதை பிளான் பண்ணி சரியான டயத்துக்கு வந்து போங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து போகும்போது என்ன கொண்டு போகணும், கண்டிப்பாக hall ticket டை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி கொண்டு போகணும், ரைட்டா? அது பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கலாம், கலர் ஆக்கலாம், ஏதாவது இருக்கலாம். பட் அதில் hall ticket டை டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் சொல்லியிருக்காங்க பாருங்க, no candidate will be allowed enter into the examination hall after the gate closing time. நான் 9:30க்கு அப்புறம் கேட் க்ளோசிங் டைமுக்கு அப்புறம் நாங்கள் உள்ளே விடவே மாட்டோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி எக்ஸாம் முடியுது 1:30னா 1:30 தான் வெளியே வர முடியும், அதுக்கு முன்னாடி வர முடியாது. மாற்றுத்திறனாளி இருந்தால் 2 மணிக்கு தான் வெளியே வர முடியுன்றதும் இங்கே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. The candidate must bring the hall ticket அப்படின்றத சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து hall ticket கொண்டு வரணும், அப்படி இல்லைனா உள்ளவே விடமாட்டேன்றாங்க. hall ticket மட்டும் போதுமா சார்னா கிடையாது, ஏதாவது ஒரு ஐடி கார்டு வந்து கொண்டு வரணும். அது இந்த இன் ஒரிஜினல் அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் ஐடி கார்டு, அதாவது முக்கியமாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய Aadhaar card, PAN card, passport, driving licence, இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். மேக்ஸிமம் எல்லாரும் ஆதார் கார்டு வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் ஆதார் கார்டை வந்து கொண்டு போகலாம். கூட முடிஞ்சால் ஒரு ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போகலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரிஜினல் காப்பி கம்பல்சரி வந்து கொண்டு போங்க, ஓகேங்களா? ஸோ ஆதார் கார்டு இல்லைனா நீங்கள் PAN card, passport, driving licence மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கொண்டு போங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையும் ஆதார் கார்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஆதார் கார்டை வந்து கொண்டு போகலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு hall ticket, ஒரு ஒரிஜினல் ஐடி கார்டு, தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ஜெராக்ஸ் காப்பி, ரைட்டா? எக்ஸ்ட்ராவாக அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. If any candidate fails to carry the above mentioned photo identity proof, so இதை தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. பிஃபோர் the அதாவது எக்ஸாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கொஷின் புக்லெட்லாம் கொடுத்துருவாங்க. அதிலே ரஃப் சீட்லாம் இருக்குன்றதை போட்டிருக்காங்க. அட்டண்டன்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், black ball point only, black ball point pen OMR fill பண்ணுறதுக்கு, ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறதுக்காகட்டும், சைன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதனால் கொண்டு போகும்போதே நீங்கள் பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணை தான் கொண்டு போகணும். ப்ளூ எடுத்துகிட்டே போகாதீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தவறி அதை யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்துகிட்டு போனால் தானே அந்த பிரச்சனை வரும். நீங்கள் போகும்போதே பிளாக் பால் பாயிண்ட் பெண்ணே கொண்டு போங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் கையெழுத்து போகிறதுக்கு ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறது எல்லாத்துக்குமே பிளாக் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ரெட்டு க்ரீன்லாம் வந்து தயவுசெய்து கொண்டே போகாதீங்க. ப்ளூவும் கொண்டு போகாதீங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் 1க்கு 2ஆக கூட கொண்டு போங்க, ரைட்டா? 2 பென் கொண்டு போங்க. புது பேனாக வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. ஃபஸ்ட்டே வாங்கி ரஃப் ஷீட்டில் எழுதி பாருங்கள், கரெக்டாக எழுதுதானே. எழுதி பார்த்துட்டு நல்லா இருந்தால் அதுக்கப்புறம் வந்து கொண்டு போங்க, ஓகேங்களா? ஸோ 2 பேனா வந்து கொண்டு போங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஸோ சேட் பண்ணுறதுக்கு OMR sheet number, question booklet, serial number எல்லாத்துக்குமே பிளாக் பால் பாயிண்ட் பண்ணி தான் யூஸ் பண்ணுறாங்க. வழக்கம் போல் என்ன அப்படின்னா mobile phone, micro phone, log table, paper, digital diary book இது மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது hall ticket, ஐடி கார்டு, பேனாவை தவிர வேறு எதுவும் வந்து கொண்டு வரக்கூடாது. அது எதுவுமே வந்து அலௌடு இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. அதை நீங்கள் தான் வந்து பாதுகாத்துக்கணுன்றது சொல்கிறாங்க. வைக்கிறதுக்கு ஒரு இடம் சொல்லுவாங்க, வச்சுக்கலாம். பட் ஆனால் திருடு போனால் அவங்க பொறுப்பு இல்லை அப்படின்றதும் வந்து 11th பாயிண்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப காஸ்ட்லியான பொருள் எதுவும் வந்து கொண்டு போக வேண்டாம், ஓகேங்களா? ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா ரொம்ப போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் hall ticket, ஐடி கார்டு, பேனா இது மட்டும் சிம்பிளாக வந்து கொண்டு போக பாருங்கள், ஓகேங்களா? சரி, யாராவது நீங்கள் போகணும் மற்ற ஐட்டம் ஏதாவது கொண்டு போகிறீங்கன்னா கூட ஹெல்ப்புக்கு யாராவது கூப்பிட்டு போங்க. எக்ஸாம் ஹாலுக்கு வெளியே நிற்க சொல்லிட்டு உங்கள் ப்ராப்பர்ட்டி அவங்ககிட்ட சேஃப்டியாக ஒப்படைச்சிட்டு போங்க, ஓகேங்களா? சரி, they should not wear belt, they should not wear belt, any digital watch, shoes, high heels etcetera, should come only in chappal, சாண்டல்ஸ்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இதை சரி நம்ம கவனிக்க மாட்டோம். ஸோ பின்னாடி அங்கே போனால் இஷ்யூ வந்துடும், ரைட்டா? ஸோ அதனால் வந்து பெல்ட்டு போட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. டிஜிட்டல் வாட்ச் வந்து கட்டிட்டு போகக்கூடாதுனாங்க. அப்போ அனலாக் வாட்ச்னு சொல்லக்கூடிய முள்ளு வாட்ச் கட்டிட்டு போகலாம். டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக முள்ளு வாட்ச் கட்டிட்டு போங்க, ரைட்டா? டிஜிட்டல் வாட்ச் வந்து கட்டிட்டு போவேணா. ஷூ போட்டு போகாதீங்க, ஹை ஹீல்ஸ் போட்டு போகாதீங்க. ஸோ நார்மல் செப்பல் போட்டு போங்க, ரைட்டா? ஸோ இது என்ன பாருங்கள், இது ஒரு பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. Candidate are not allowed to any carry printed hard written material except hall ticket, photo identity card inside the exam. அதாவது நான் சொன்னாலே hall ticket, ஐடி கார்டை தவிர வேறு ஏதாவது நீங்கள் இது கொண்டு போகிறீங்கன்னா அதெல்லாம் வந்து அலௌடு இல்லைன்றாங்க. நான் ஏற்கனவே ஓஎம்ஆர் ஃபில் பண்ணுறதுக்கு பிளாக் பென் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டேன். டைம் ஏற்கனவே நமக்கு சொன்னதான்.
அது வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? உங்கள் எக்ஸாம் வந்து 3.5 மணி நேரம் இருக்கும். ஏன் சார் 30 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா போகுதுன்னா மேக்ஸிமம் எக்ஸாம் 3 மணி நேரம் தான். தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு 30 மினிட்ஸ், ஏன்னா 30 கொஷின் இருக்கு இல்லையா, அதனால் 3.5 மணி நேரம். மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 4 மணி நேரம் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. நம்பர் ஆஃப் கொஷின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இவங்க வந்து இப்போ நீங்கள் hall ticket பார்க்குறவங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புன்றதுனால அவங்களுக்கு வந்து சைக்காலஜி வந்து 10ன்னு போட்டிருக்காங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் தவிர மற்றவங்களுக்கு வந்து சைக்காலஜி கொஷின் வந்து 30 கொஷின் வரும் இல்லையா? ஸோ மேஜர் பேப்பர் வந்து 130 வராது, உங்களுக்கு 110 வரும். மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த மாதிரி, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் தவிர மற்ற டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு வந்து இந்த நம்பர் ஆஃப் கொஷின் பேட்டர்ன் வந்து மாறி வரும். பட் ஆனால் டோட்டல் வந்து உங்களுக்கு 150 மார்க்ஸ் இருக்கும். ரைட்டா? 150 கொஷின் 150 மார்க் வரும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து 50 மார்க், ஆனால் 30 கொஷின் வரும், 30 மினிட்ஸ். ரைட்டா? ஸோ டைம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கேண்டிடேட் மெயின்டைன் கம்ப்ளீட் சைலன்ஸ், ரொம்ப அமைதியாக இருக்கணும், மிஸ்பிஹேவியர்லாம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. Candidate misbehaviour with all invigilator ஏதாவது மிஸ்பிஹேவியர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. The hall ticket shall be retained the candidate instructed to keep copy their hall ticket for future reference. So hall ticket வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு பத்திரமா வச்சுக்கோங்க, ஃபியூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ் ஆகுன்றதை சொல்கிறாங்க. மற்றதெல்லாம் சும்மா தேவையில்லாத பாயிண்ட்டு, இதெல்லாம் போர்டு போஸ்ட்போன் பண்ணுறது, கேன்சல் பண்ணுறதெல்லாம் அவங்களோட இதுன்றாங்க. With regard to conduct examination decision the board shall be final and binding போட்டிருக்காங்க. Impersonate other malpractice will be liable criminal. ஏதாவது தப்பாக நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா, மால் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுப்போன்றதை போட்டிருக்காங்க. ரைட்டா? ஸோ இவ்வளோ தான் முக்கியமான விஷயங்கள் வந்து இவ்வளோ தான். ஸோ இப்போ இந்த hall ticket ஐ வந்து கண்டிப்பாக கொண்டு போகணும், கூட ஒரு ஐடி கார்டு கொண்டு போகணும். ரைட்டா? உங்களுக்கு பாஸ்போர்ட் சைஸ் இந்த போட்டு இந்த இடத்துல ஹால் டிக்கெட்டில் சரியாக கிளாரிட்டியாக தெரியல அப்படின்னா கூட நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டு கொண்டு போங்க. ரைட்டா? மோஸ்ட்லி ஹால் டிக்கெட்டில் வந்து உங்கள் ஃபோட்டோ கரெக்டாக தான் பிரிண்ட் ஆகிருக்கும். இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ மெயினாக ஷார்ட்டாக சொல்லணும்னா hall ticket கொண்டு போங்க, ஒரு ஐடி கார்டு கொண்டு போங்க, மற்ற எதுவுமே வந்து கொண்டு போக தேவையில்ல. பிளாக் பால் பாயிண்ட் பென் கொண்டு போங்க, வாட்ச் வந்து முள்ளு வாட்ச் வந்து கொண்டு போங்க. இவ்வளோ தான் போட்டிருக்காங்க. ரைட்டா? மற்றவட்டுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ வந்து கரெக்டான டைமுக்கு வந்து போய் ரீச் ஆகிற மாதிரி பாருங்கள். நாளைக்கு நியூஸ் சேனலில் இது மாதிரி வந்து லேட்டாக வந்துட்டாங்க, அலோவ் பண்ணல, கேட்டனை வந்து கண்ணீர் விடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் வரவே கூடாது. ரைட்டா? ஸோ அதனால் கரெக்டான டைமுக்கு வந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை நாங்கள் சொல்லிக்கிறோம், winxclass Academy சார்பாக நாளைக்கு PGTRB exam எழுதக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் All the best. Exam நல்லா பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.